இன்றைக்கும் மாம்பழம் எங்கே வரோமோ அங்கே தான். எங்கே நான் மொடக்கேரி அஷ்டவாராகி மகா காளியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் என்று சொல்கிறதா இல்லை கடவுளாக நம்மளுக்கு கொடுத்ததுன்னு சொல்கிறதான்னு தெரில. கருங்காலி மாலை, கோபால் வந்து கருங்காலி மாலை போட்டிருக்கான். அதனால் வந்து இதுக்கு மேலே பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா வருமா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எல்லாமே வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை அந்த நம்பிக்கை தான் வந்து நம்பிக்கைக்கு தான் சக்தி அதிகம். நம்ம வந்து ஒரு இடத்துல சாமி கும்பிட்றோன்னா அந்த சாமி நமக்கு செய்யணும்னு நம்பிக்கை இருக்கும். செய்யுமா அப்படின்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது. இங்கே போனால் நிம்மதி கிடைக்குன்னா அங்கே போனால் நிம்மதி கிடைக்கும். இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த டாக்டருக்கு போனால் ஒரே ஒரு ஊசி போட்டாவே காய்ச்சல் நல்லாயிடுது, மீதி எந்த டாக்டருக்கு போனாலும் ரெடி ஆகுறதில்ல அப்படின்னு வந்து நமக்கு ஒரு மனநிலை இருக்கும். அதே ஊசி தான் மற்ற டாக்டரும் போடுவாங்க. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லுது, அந்த டாக்டர் ஊசி போட்டால் தான் நல்லா ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு வந்து எங்கே எந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டா மன நிம்மதி கிடைக்குதோ அந்த இடத்துக்கு போகிறோம், கும்பிட்றோம், நிம் நிம்மதி கிடைக்கிது, நினச்சது நிறைவேறுது. அந்த மாதிரி கருங்காலை மாலையும் வந்து மக்கள் ஓரளவு இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மக்களுடைய பிரபலமாக இருக்கக்கூடியது. ஸ்டார்டிங்கில் நான் கூட ஏதோ நினச்சேன், சரி இருந்தாலும் வந்து நமக்கு க கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த மாலையை அணிஞ்சிருக்கோம். இதோட வைப்ரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு அடுத்த வாரத்துலேயோ அல்லது அடுத்த வாரத்துலேயோ நம்ம வந்து ஒரு பதிவு போடுவோம். பெரும்பாலும் எப்பயுமே வந்து நம்ம என் கையில் வந்து ஒரு கயிறு இருக்கும், சாமியோட கயிறு, எந்த கோயிலோட கயிறுனா இருக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ நான் பெரும்பாலும் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் தங்க நகையை வந்து அணிஞ்சதில்லை. கல்யாணத்தில் கூட ஏதோ மோதிரம் அரை மணி நேரம் போட்டிருந்து அப்புறம் கழட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா தங்கம் எனக்கு பிடிக்காது. இன்னொன்று அது நிரந்தரமும் கிடையாது, கயிறு மட்டும் தான் நிரந்தரம். அதனால் வந்து இன்றைக்கி கருங்காலை மாலையோடு இன்றைய சனி வெள்ளிக்கிழமையை தொடங்கியிருக்கு. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ வாங்கி நம்பிக்கை வைங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் வந்து இந்த கோயிலுக்கு நம்ம போனால் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கணும். போனால் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு போகாதீங்க, போனால் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு போங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த சாமி உங்களுக்கான வேண்டுதலை நிறைவேற்றும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.